ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அடுப்பு பக்கமே போகாமல் சூப்பரான ஹெல்த்தியான டபுள் கலர் பர்ஃபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பர்ஃபி நம்ம பத்து நிமிஷத்துலேயே வந்து செஞ்சு முடிச்சிடலாங்க. அவ்வளோ ஈஸியாக வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு ட்ரையான மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் இப்போ கால் கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க, வெள்ளை சர்க்கரை. இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை கூட வந்து சேர்த்து செய்யலாம், உங்களோட விருப்பம்தான். இப்போது இதில் வந்து ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கோங்க, போதும், கரெக்டாக இருக்கும். இப்போது இதை வந்து நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரெண்டு வாட்டி பல்ஸ் கொடுத்தாலே உங்களுக்கு சூப்பராக வந்து இந்த மாதிரி பொடியாகி வந்துடும். கொரக்கொரப்பு இல்லாமல் நல்லா நைஸாக இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இது வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து திரும்ப அதே மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம சுகர் அரைச்சோம்ல அதே மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம கால் கப் வந்து சுகர் சேர்த்தோம்ல, ஸோ அதனால் கால் கப் அளவுக்கு முந்திரி வந்து நம்ம சேர்த்துக்கணும். இந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து சுகர் வந்து எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அதே மெஷரிங் கப்பில் தான் நம்ம வந்து இந்த பொருளையும் வந்து அளந்து எடுத்துக்கணும். இப்போ இதையும் வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு சீக்கிரமாக ஈஸியாகவே வந்து அரைஞ்சிரும், நல்லா நைஸாகவே வந்து அரைஞ்சிரும், கொர கொரப்பெல்லாம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதையுமே வந்து நம்ம ஏற்கனவே சுகர் அரைச்சி பவுலில் வந்து சேர்த்து வச்சுருக்கோம்ல, அதில் அப்படியே வந்து இதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறமா இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்தாலே போதும். ஜஸ்ட் நம்ம ஃப்ளேவருக்காக தான் வந்து சேர்க்குறோம். அப்படி உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா இதுக்கு பதில் நீங்கள் வந்து பாலே வந்து சேர்த்துக்கிட்டு அப்படியே வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம இதுக்கப்புறமா வந்து பால் தான் வந்து சேர்க்க போகிறோம். ஸோ இதை வந்து இந்த மாதிரி நெய் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒன்றா கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இதில் வந்து ஜஸ்ட் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்கும்ல, அதுவே சேர்த்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு பால் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஜஸ்ட்டு தண்ணியை மட்டும் தெளித்து விட்டு கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சியில் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். அதனால் நீங்கள் ரொம்ப வந்து பாலோ தண்ணியோ நீங்கள் வந்து சேர்த்துடக்கூடாது. ஜஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்து ஃபஸ்ட்டு பிசைஞ்சு பார்த்துக்கோங்க கன்சிஸ்டன்சியை. உங்களுக்கு எப்படி வருதோ அந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம வந்து பர்ஃபிக்கு தேவையான ஒரு லேயர் வந்து செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து அடுத்த லேயர் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து திரும்பவும் அதே மிக்சி ஜாரே வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு நம்மளுக்கு பாத்திரமும் வந்து அதிகமாக தேவைப்படாது. அதே மிக்சி ஜார்லேயே எல்லாமே வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இப்போது இதில் வந்து கால் கப் அளவுக்கு பாதாம் சேர்த்துக்கோங்க. பாதாம் வந்து தோல் உரிக்காமையே வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் வந்து ஜஸ்ட் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க, வறுத்த வேர்க்கடலை.
இந்த வேர்க்கடலை வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு நாலஞ்சு டேட்ஸை வந்து விதை எல்லாத்தையும் நீக்கிட்டு இதில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதோட கன்சிஸ்டன்சி வந்து கொர கொரப்பாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம இதில் தண்ணி எதுவுமே வந்து சேர்க்காம தான் அரைக்கணும். ஜஸ்ட்டு நம்ம சேர்த்த பாதாம் வேர்க்கடலையோட எண்ணெய் பிசுக்கு மட்டும்தான் இருக்கும். அதுலேருந்து வந்து எண்ணெய் ரிலீஸ் ஆகும்ல, அதோட பிசுக்கு மட்டும்தான் அதில் இருக்கும். அதோடய வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொர கொரப்பான கன்சிஸ்டன்சியில் தான் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து இன்னொரு பவுலில் தனியாக வந்து மாற்றிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம கையில் பிடிச்சு பார்த்தோம்னா அந்த அளவுக்கு வந்து உருண்டை பிடிக்க வராது. அதனால் இப்போ நம்ம வந்து அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து கொண்டு வரணும் இல்லையா, அதுக்காக இதில் வந்து திரும்பவும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம போன லேயரில் சேர்த்தோம்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அதே அளவுக்கு தான் இதுக்குமே வந்து நம்ம சேர்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்த நெய்லேயே வந்து எல்லா மாவையுமே வந்து நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா உருண்டை கன்சிஸ்டன்சியில் வந்து நமக்கு வந்துடும். இதை மாதிரி பிடிச்சு பார்த்தோம்னா நல்லா இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற மாதிரி வரும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து பாலோ தண்ணியோ வந்து சேர்க்க தேவையில்லை. சப்போஸ் உங்களுக்கு வந்து உருண்டை பிடிக்க வரலைன்னா வேணால் ஜஸ்ட்டு வந்து கொஞ்சமாக தெளித்து மட்டும் விட்டு நீங்கள் வந்து பிடிச்சிக்கலாம். பால் அப்படி இல்லைன்னா தண்ணி ரெண்டில் எது வேணாலுமே வந்து நீங்கள் ஜஸ்ட்டு தெளித்து மட்டும் விட்டு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்து நீங்கள் பிடிச்சு எடுத்துக்கலாம். எனக்கு வந்து நெய்யே வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் அதோடய நான் அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறேன். நெய் வந்து எதுக்கு நம்ம சேர்க்குறோன்னா பர்ஃபி வந்து நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான் நம்ம வந்து சேர்க்குறோம். ஏன்னா நம்ம வந்து அடுப்பே இல்லாமல் வந்து செய்கிறோம் இல்லையா. நெய் உங்களுக்கு வேணான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பால்லேயே வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டு லேயருக்கு தேவையான மாவுமே வந்து நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போது வந்து ஒரு சப்பாத்தி கட்டை அப்படி இல்லைன்னா ஒரு சாப்பிங் போர்டு வந்து கீழே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இப்போது இதுக்கு மேலே வந்து பட்டர் பேப்பர் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. அப்படி இல்லாதவங்க ஏ ஃபோர் சீட் இருக்கும்ல, அதை வந்து எடுத்து இந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. ஏ ஃபோர் சீட்டுமே வந்து கிட்டத்தட்ட பட்டர் பேப்பர் மாதிரி தான் வந்து நமக்கு இருக்கும். பட் ஆனால் இதுக்கு வந்து நம்ம மேலே வந்து நெய் அல்லது ஆயில் வந்து லைட்டாக இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணி விடணும். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா பக்கமும் படுறது மாதிரி வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நீங்கள் பேப்பரை எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும், அப்படியே பட்டர் பேப்பர் மாதிரியே தான் வந்து இருக்கும். இப்போது வந்து நம்ம ஃபஸ்ட்டு செஞ்சோம்ல அந்த லேயர் மாவை வந்து எடுத்து இந்த மாதிரி உருண்டை மாதிரி வந்து பிடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது இதை வந்து இந்த ஏ ஃபோர் ஷீட் மேலே வந்து இந்த மாதிரி வச்சு தட்டி விட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா சப்பாத்தி கட்டையை வச்சு இந்த மாதிரி லைட்டாக மட்டும் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப போட்டு நம்ம தேய்ச்சிட்டோம்னா மெல்லிசாக ஆகிடும். அந்த மாதிரி நம்ம தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் மொத்தமாக இருக்கணும் பர்ஃபிங்கிறதுனால.
ஸோ பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போது வந்து அடுத்த லேயருக்கான மாவு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து எடுத்துக்கோங்க. அதையுமே இந்த மாதிரி உருண்டை மாதிரி பிடிச்சிட்டு சென்டரில் இந்த மாதிரி வச்சு ஜஸ்ட்டு கையால் ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி சப்பாத்தி கடையை வச்சு இந்த மாதிரி வந்து ஜஸ்ட்டு வந்து ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப போட்டு அழுத்திடக்கூடாது. கீழே உள்ள லேயர் வந்து நமக்கு வந்து அப்படியே வந்து ஃப்ளாட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி தேய்ச்சிட்டு மிச்சம் இருக்குது பாருங்கள் எக்ஸ்ட்ராவான மாவு. கீழே உள்ள லேயர் வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாக செஞ்சிட்டதுனால அதோட மாவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது. அதனால அதை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கத்தியை வச்சு கட் பண்ணி விட்டுட்டு இந்த பீஸுமே வந்து நமக்கு வேஸ்ட் ஆகாது. இதையுமே வந்து நம்ம சாப்பிட்லாம். அப்படியே சும்மா அப்படியே லட்டு மாதிரி கூட பிடிச்சி வச்சிடலாம் நீங்கள். இப்போது இதை வந்து நம்ம பீஸ் போட்டுக்கலாம். பர்ஃபி ஷேப்பில் வந்து நீங்கள் வந்து பீஸ் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் டைமண்ட் ஷேப்பில் கூட வந்து பீஸ் போட்டுக்கலாம், உங்களோட விருப்பம்தான். கத்தியை வந்து ஜஸ்ட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி தான் எடுக்கணும். அப்படியே வந்து இழுத்துடக்கூடாது. இழுத்துட்டா அப்படியே மாவு வந்து கலண்டுட்டு வந்துடும். உங்களுக்கு கத்தியில் ஒட்டுறது மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா கத்தியில் வந்து லைட்டாக வந்து நெய் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஒட்டாமல் வரும். அவ்வளோதான், சூப்பராக வந்து நம்ம பீஸ் போட்டாச்சு. மேலே வந்து சாக்லேட் கலர்லேயும் கீழே வந்து பால்கோவா கலர்லேயும் வந்து இருக்கும். நீங்கள் இதை சாக்லேட் பர்ஃபின்னு சொல்லி கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், கண்டிப்பாக நம்புவாங்க. ஏன்னா பார்க்குறதுக்குமே வந்து பேக்கரியில் வாங்குறது மாதிரியே தான் இருக்கும். அடுப்பே இல்லாமல் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. இப்போ இதை நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ஒரே ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. இதை நீங்கள் பல்காக செஞ்சு வச்சுக்கிட்டு டெய்லி ஒரு பீஸ் வந்து எடுத்து எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். ஏன்னா தனித்தனியாக டேட்ஸு, பாதாமு, முந்திரி இது எல்லாமே வந்து குழந்தைங்க வந்து சாப்பிட்றது கஷ்டம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே போல் சூப்பரான நோ ஃபயர் ரெசிபி எல்லாமே நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to casual home vlogs. இன்றைக்கி நம்ம இன்றைக்கி நம்ம அடுப்பே இல்லாமல் ஈஸி அண்ட் டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நமக்கு வந்து அடுப்பே தேவையில்லைங்க. அவ்வளோ ஈஸியாக வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இது வந்து ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. வீட்டில் ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து செஞ்சிடலாம், அதுவும் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே. இப்போ வாங்க இந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு முதல்ல வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க.
இப்போது இந்த சின்ன மிக்சி ஜாரில் முக்கால் கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் நம்ம வந்து சுகர் வந்து அளக்குறோமோ அதே கப்பால் எல்லாத்தையுமே வந்து நம்ம மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கலாம். இப்போது பொட்டுக்கடலை சேர்த்ததுக்கப்புறமா இதில் ஃப்ளேவருக்காக ரெண்டு ஏலக்காயை வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பிளெயினாக கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கிறலாம். இப்போது இதை வந்து நம்ம நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். எந்த விதமான கொர கொரப்பும் இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கை வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொர கொரப்பு இல்லாமல் நல்லா நைஸாக இருக்கணும். இப்போது இதை வந்து நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம பொட்டுக்கடலை அரைச்சோம் பார்த்தீங்களா, அதே மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம பொரி தான் சேர்த்துக்க போகிறோம். இந்த பொரி வந்து நம்ம ரெண்டு கப் அளவுக்கு வந்து சேர்த்துக்க போகிறோம். அரிசி பொரி இருக்கு இல்லையா, அதுதான். இது வந்து அப்படியே இந்த மிக்சி ஜாரில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறமா இதையுமே வந்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். பொரி பார்க்க தான் நமக்கு நிறையா தெரியும், அரைச்சதுக்கப்புறமா ரொம்பவே கம்மியாயிடும். இதையுமே வந்து கொரக்கொரப்பு இல்லாமல் நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த அரைச்ச பொரியையும் நம்ம ஏற்கனவே வந்து பொட்டுக்கடலை வந்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதோட வந்து அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போது இது ரெண்டுத்தையுமே வந்து சேர்த்ததுக்கப்புறமா இதை வந்து ஒரு வாட்டி கையாலேயே வந்து நல்லா வந்து கலந்து விடுங்க. இப்போ வந்து பொரி சீசன் தான், கடையில் வந்து நிறைய பொரி வந்து கிடைக்கும். இந்த பொரி வந்து சில பேர் வந்து அப்படியே சாப்பிடுவாங்க, அப்படியே சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி வந்து சாப்பிட்லாம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, ஏன்னா ஸ்வீட்டாக இருக்கிறதுனால. ஸோ நல்லா இந்த மாதிரி அந்த ரெண்டு மாவையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், நான் சேர்த்தேன். இப்போது இன்னொரு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த மாவு வந்து நம்ம ரெண்டாக வந்து பிரிச்சுக்க போகிறோம். இப்போது இந்த மாவு வந்து நீங்கள் சரிசமமாக பிரிச்சுக்கிறதா இருந்தாலும் பிரிச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ரெண்டு கலரில் வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம், கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும்ல, அதுக்காக நீங்கள் வந்து விருப்பம் இருந்துச்சுன்னா ஒரே கலரில் கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு பார்த்தோன்னே கலர்ஃபுல்லாக பிடிக்குங்கிறதுனால நான் வந்து இன்றைக்கி ரெண்டு கலரில் செய்ய போகிறேன். ஸோ அதுக்காக நம்ம வந்து மாவு பிரித்து எடுத்திருக்கோம். நான் வந்து ஒரு பவுலில் அதிகமான மாவும் இன்னொரு பவுலில் வந்து அதோட கொஞ்சம் கம்மியாக வந்து நான் சேர்த்துருக்கேன். சரிசமமாக வந்து சேர்க்கலை, ஏன்னா நான் கலரில் செய்கிறது வந்து கம்மியான குவான்டிட்டி செய்ய போகிறேன், அதுக்காக. இப்போது இந்த மாவு இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு பவுல் மாவை வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து தண்ணி சேர்க்கணும். ரொம்ப வந்து அப்படியே ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணியாக போயிடும் அந்த மாவு.
அதனால் நீங்கள் இந்த மாதிரி தெளித்து தெளித்து விட்டு மட்டும் நீங்கள் வந்து பிசைஞ்சிக்கணும். அதாவது நம்ம சப்பாத்தி மாவுலாம் பிசைவோம் பார்த்தீங்களா, அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா சீக்கிரமாக தண்ணி ஆகிடும். ஸோ ஃபைனலாக இந்த மாதிரி வந்து தெளித்து தெளித்து இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. இதை வந்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போது அடுத்ததாக இன்னொரு பவுலில் வந்து நான் கொஞ்சமாக வந்து மாவு வந்து எடுத்திருந்தேன். இப்போ ஏற்கனவே வந்து நம்ம பிசைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை விடவுமே இது வந்து கொஞ்சம் கம்மியான குவான்டிட்டி மாவு. இதில் வந்து நான் பிஸ்தா எசன்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். சும்மா ஒரு டூ ட்ராப்ஸ் அளவுக்கு சேர்த்துட்டு அதுலேயுமே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இந்த எசன்ஸை நீங்கள் வந்து தண்ணியில் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட சேர்த்துக்கலாம். நான் அப்படியே டைரெக்டாகவே மாவில் சேர்த்துட்டேன். இந்த எசன்ஸ் சேர்க்க உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கேரட் ஜூஸ் அப்படி இல்லைன்னா பீட்ரூட் ஜூஸ் கூட சேர்த்து இதில் வந்து நேச்சுரலாக வந்து செஞ்சுக்கலாம். அப்படி உங்களுக்கு கலரே வேணான்னா ஒரே கலரில் ஒயிட்டாகவே நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இப்போ ரெண்டு மாவுமே வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. ஒரு சப்பாத்தி கட்டை எடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி வந்து பார்ச்மெண்ட் பேப்பர் வந்து போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட பட்டர் பேப்பர் இருந்துச்சுன்னா ரொம்பவே ஈஸி, அதையே நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய்லாம் அப்ளை பண்ண தேவையில்லை. இது பார்ச்மெண்ட் பேப்பருங்கிறதுனால நான் லைட்டாக வந்து எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. ஸோ இப்போ நம்ம ஏற்கனவே முன்னாடி பிசைஞ்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த மாவு வந்து இந்த மாதிரி வந்து அதில் வச்சு லைட்டாக இந்த மாதிரி கையால் அழுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சப்பாத்தி கட்டையை வச்சு இந்த மாதிரி திரட்டி விட்டுக்கோங்க. இதை வந்து நீங்கள் மொத்தமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் லைட்டாக மொத்தமாகவே வந்து நீங்கள் திரட்டிக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு ஒல்லியாக வேணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்தா போல் வந்து திரட்டிக்கோங்க. இப்போது இந்த மாதிரி வந்து நம்ம திரட்டி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போது நம்ம க்ரீன் கலரில் மாவு உருட்டி வச்சுருந்தோம்ல, அதை வந்து எடுத்துக்கோங்க. அதை அப்படியே வந்து ஏற்கனவே நம்ம உருட்டி வச்சுருக்க திரட்டி வச்சுருக்க மாவோட அதை அப்படியே வந்து இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அது தானாகவே வந்து ஒட்டிக்கும். இந்த மாதிரி திரட்டிட்டு இதையுமே வந்து சப்பாத்தி கட்டையால் வந்து ஒரே சைஸ்க்கு வந்து திரட்டி எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் க்ரீன் கலரில் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு விருப்பமான கலர், ஆரஞ்சு கலர், அப்படி இல்லைன்னா ரெட் கலர் எது வேணாலுமே வந்து நீங்கள் செய்யலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஃபுல்லாகவே வந்து மிங்கிள் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம அப்படியே வந்து கட் பண்ணோன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால இந்த சைடில் உள்ள பிசுறு எல்லாத்தையுமே வந்து கத்தியை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுவுமே வந்து நம்ம சாப்பிட்றது தான், இருந்தாலும் நம்ம வந்து அழகாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம வந்து அந்த பிசுறு எல்லாத்தையுமே வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம நாலு சைடும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா நமக்கு வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வந்து இருக்கும். இதை வந்து உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் எப்படி வேணாலுமே கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து சும்மா வந்து ஸ்கொயர் ஷேப்பில் தான் வந்து கட் பண்ண போகிறேன். நமக்கு வந்து ஸ்வீட் கடையிலலாம் இந்த பால் கோவாலாம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரியே வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அந்த கத்தியில் வந்து லைட்டாக எண்ணெயோ அல்லது நெய்யோ வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ நல்லா வந்து ஒட்டாமல் வரும்.
கட் பண்ணிவிட்டு உடனே எடுக்காதீங்க. ஜஸ்ட்டு வந்து அந்த கட் மட்டும் கொடுத்துக்கோங்க. கட் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து எடுக்க வரும். ஏன்னா நம்ம இப்போ தான் திரட்டிட்டு உடனே வந்து கட் கொடுத்துருக்கோம். அப்படியே நீங்கள் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக வந்து உடையும் சான்ஸ் இருக்குது. அதனால நீங்கள் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வந்து எடுக்க வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு சொல்லிட்டு டபுள் கலரில் வந்து நமக்கு ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுவும் நம்ம அடுப்பு பக்கமே போகவே இல்லை. ஈஸியாக ஒரு பத்தே நிமிஷத்தில் வந்து நம்ம செஞ்சாச்சு. பார்க்குறதுக்குமே கலர்ஃபுல்லாக அப்படியே கடைகளில் கிடைக்கிற மாதிரியே இருக்குல்ல. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். பொட்டுக்கடலையில் நம்ம செஞ்சுருக்கோம் இல்லையா, அதனால ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இந்த தீபாவளிக்கு கடைகளில் ஸ்வீட் வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வீட்டிலே சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்து ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.